இன்று தைப்பூசம், தைப்பூச சிறப்புகள் மற்றும் விரத முறைகளை பற்றி அறிவோம். தைப்பூச திருவிழாவின் சிறப்பம்சம் என்ன? முருகனுக்கு உரிய விரதம் இருந்து கந்தனை வழிபட்டு அவனின் அருளை பெற்று மகிழலாம். தைப்பூச சிறப்புகள். தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லை. இதையடுத்து அடிக்கடி தொல்லை கொடுத்து வரும் அசுரர்களை வெல்ல என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அசுரர்களுடன் போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை என ஈசனிடம் வேண்டினர். கருணை கடலான எம்பெருமான் தன் தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவர்தான் கந்தன். தமிழ்க்கடவுள் முருகனின் பிறப்பு கதை மற்றும் கார்த்திகேயன் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகள் 6 அழகிய குழந்தைகளாகின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பின்னர் 6 முகமாக உருவெடுத்தார். ஆண்டிக்கோலத்தில் பழனிமலை மீது நின்றிருக்கும் முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில்தான். தைப்பூசம் நன்னாள் பிறந்த தினம். முருகனின் அருள் பெற என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதன் காரணமாகத்தான் மற்ற முருகனின் 6 படை வீடுகளை காட்டிலும் பழனியில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூச திருவிழா. அப்படி பார்வதி தேவி கொடுத்த ஞானவேலை கொண்டு அசுரர்களை அழித்ததாக புராண கதை கூறுகின்றது. தைப்பூச விரத முறைகள். தைப்பூச நாளில் காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து விரதத்தை தொடங்கலாம். வீட்டில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டு, குறிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தரனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா உள்ளிட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை காலையிலிருந்து மாலை வரை படிக்கலாம். வேலைக்கு செல்பவர்கள் அதிகாலையிலேயே பூஜை செய்து முருகன் போற்றி பாடி வேலைக்கு செல்லலாம். எந்த வேலை செய்வதனாலும் ஓம் சரவணபவ என்னும் திருமந்திரத்தை உச்சரித்தவாறே செய்வது நல்லது. விரதத்தில் இருப்பவர்கள் காலை மதியம் இருவேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மாலை வேளையில் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. அங்கு கொடுக்கப்படும் பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். முடிந்தால் காலை மாலை வேளையில் கோயிலுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து வரலாம். முருகனுக்கு உகந்த இந்நாளில் விரதமிருந்து காவடி எடுத்தல் மற்றும் பால்குடம் தூக்குதல் போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம். இன்றைய நாள் இனிதாக அமைய வாழ்த்துக்கள்.